வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven two four X M orchard mini டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு மினி ரொட்டவேட்டருங்க. இந்த வண்டியும் மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பைங்க, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த Swaraj seven two four X M orchard mini tractor பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரே ஆறுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. நான்கு டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் சேர்க்க ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பாய்க்கையில் தங்குதடியின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj seven two four X M orchard mini டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த மினி டிராக்டர் கூட அந்த விவசாய உபகரணங்களை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற மினி டிராக்டர் மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பம்பரு பெட்டு கூட இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துட்றாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கு பார்த்துங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்ல ஜெனினியூட்டியான மெயின்டெனன்ஸ் தான் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் பார்த்திங்கன்னா இருபது பிளேடு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டவேட்டர் நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இருபது பிளேடு ரொட்டவேட்டரில் இது கீர் டிரைவ் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாருக்கெல்லாம் வந்து அடிக்கடி கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே ஸ்டார் வந்து லைஃப் கிடைக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கலப்பைங்க. இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான கலப்பைங்க. மினி டிராக்டருக்கு சூட்டபுளான எட்டு கொத்து கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டாமில் இந்த கலப்பை இருக்குங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய கொத்து கலப்பைங்க. கூடவே வந்து இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான கேஜ் வீலுங்க. கேஜ் வீல் புத்தம்புது கேஜ் வீலுங்க. கேஜ் வீல் போட்டு பயன்படுத்தவே கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா புத்தம்புது கேஜ் வீல் அப்படியே இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த மினி டிராக்டர் கூட பார்த்திங்கன்னா ரோட்டவேட்டர் கலப்பை கேஜ் வீல் அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் அருகில் உள்ள பாப்பான்தோப்பு அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven two four X M orchard mini tractor கூட ரொட்டவேட்டர், கலப்பை, கேஜுவல் அனைத்துமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven two four X M orchard mini tractor கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.